அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் சனி பகவான் ஓய்வெடுக்கும் நேரமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தை விருச்சகராசனியர்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில விருச்சகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சகராசனியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் கும்பத்தில் ராகுவும், மகரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களை அளிப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறாரு. சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனி ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்று இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பாண்டித்யம், விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வருபவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகமாகும். சனி பகவானுடைய பலத்தை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறது. அந்த வகையில் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமாக பொதுவாக ராசிகள் பெறும் பலன்களின் அளவுகள் என்ன என்று பார்க்கும்போது நன்மை பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம் மற்றும் மகரம். நன்மை தீமை இரண்டும் கலந்து பலன்கள் பெறும் ராசிகள் ரிஷபம் மற்றும் விருச்சகம். பரிகாரத்தின் மூலம் பயன்பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். இந்த சனி பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக பொதுவான பரிகாரங்கள் விருச்சகராசினியர்களுக்கு என்ன என்று பார்க்கும்போது தினமும் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலனை தரும். தினமும் விநாயகர் அகவல், ஹனுமன் சாலிஷா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி தரும். அது மட்டுமில்லாமல் விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரிடமும் நல்ல பெயரை எளிதில் சம்பாதித்து விடும் விருச்சகராசி அன்பர்களை நீங்கள் தோல்வியை கண்டு நீங்கள் துவண்டுவிடக்கூடிய விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரிடமும் நல்ல பெயரை எளிதில் சம்பாதித்துவிடும் விருச்சிக ராசி அன்பர்களை நீங்கள் தோல்வியை கண்டு துயலா துவளாதவர்கள், போராட்ட குணம் உடையவர்கள், எதிலும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று விரும்புபவர்கள். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் பட்டம் பதவிகள் பெறுவீர்கள். திறமைகள் பல கொண்டவர்களாக விளங்கக்கூடிய உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களது சுகஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையால் கலத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், பத்தாம் பார்வை தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. அர்த்தாஷ்டம சனி முடிந்து நல்ல காலத்தில் இருக்கிறீர்கள். எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியும். எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்குங்க. எல்லா தரப்பினரிடமும் இருந்தும் ஆதரவு கிடைக்க இருக்கு. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிறந்து நிமிர்ந்து நடக்க இருக்கீங்க. எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும், பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்கு. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. காரிய தடை, வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் வரலாங்க.
திடீர் கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எதிர்பாலினத்தாரிடம் கவனமாக பழகுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும், போட்டிகள் குறையும், தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்க இருக்கு. எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெற இருக்கீங்க. கடன் பிரச்சனைகள் தீர இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்பட இருக்கு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க இருக்குங்க. எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். அலைச்சல் அதிகரிக்கும். ஆர்டர் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகலாங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் மன திருப்தியை தரும். கூடுதல் பணிவு சுமை டென்ஷன் காணப்படுவீங்க. நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேரலாங்க. இதனால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலன் தருங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவ இருக்கு. பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தருங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் இருந்த தகராறுகள் நீங்க இருக்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் ஆறுதலை தருங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது மகிழ்ச்சிக்கான இருக்கீங்க. பெண்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடமிருந்தும் ஆதரவு கிடைக்க இருக்கு. நன்மைகள் தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீங்க. அடுத்தவர்களின் செயல்களால் கோபம் உண்டாகலாம். கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் முழு மூச்சுடன் செயல்பட இருக்கீங்க என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. விவசாயிகளுக்கு விளைச்சல் நன்றாக இருக்குங்க. பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான முயற்சிகள்ல ஈடுபட இருக்கீங்க. விவசாய உபகரணங்களுக்கு சற்று கூடுதல் சலுகை செய்ய நேரிடலாம். புதிய நிலங்கள் குத்தகைக்கு வந்து சேருங்க. அறுவடை விஷயங்கள்ல ஆழ்ந்து திட்டம் தீட்டி நற்பயன் பெறுவீங்க. உங்களுடைய விலை நிர்ணயம் துல்லியமாக அமையுங்க. கலைத்துறையினருக்கு எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்குங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. விருச்சிக ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகள்ல பூஜை செய்து வழிபட எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் அதிகரிக்கும், பணவரத்து திருப்தி தருங்க. அதே போல சிறப்பு பரிகாரமாக செவ்வரளி மாலை அருகில் இருக்கும் செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.